Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் ஈஸ்வரனையும் வருவித்து தரும் குரு. அப்படியே ஈஸ்வரன் வேணுமா? அதற்கும் அவனைத்தான் நேரில் உபாசிக்கணுமென்றில்லை. அவனை பிடித்து கொண்டு வர நம்முடைய உபாசனா சக்தி போதவே போதாது. அதனால் ஒரு குருவை கொண்டு விட்டால் போதும். நமக்காக அவர் பிரார்த்தித்தோ சண்டை போட்டோ அவனை இழுத்து கொண்டு வந்து விடுவார். இப்படி தனக்கு கிடைத்த ஈஸ்வர தரிசனம் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அல்லது தன்னை சேர்ந்த மற்றவர்களுக்கும் கிடைக்கும்படியாக பல மகான்கள் பண்ணியிருக்கிறார்கள். சோமாசி மாற நாயனார் கதையில் இப்படித்தான் பார்க்கிறோம். அவர் தம்மால் நேராக ஈஸ்வரனை வருவித்து கொள்ள முடியாதென்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் போய் வேண்டிக் கொள்ள சுந்தரமூர்த்தி அப்படியே வரவழைத்து விட்டார் என்று கதை. இவர்களை குரு சிஷ்யர்கள் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் இதிலிருந்தே ஈஸ்வரனோடு நெருங்கியிருக்கிற குரு அவனை சிஷ்யனுக்கும் நெருக்கமாக கொண்டு வந்துவிட முடியும் என்று தெரிகிறது. அந்த கதையை கொஞ்சம் பார்க்கலாம். ஆழ்வார் கதை கேட்டோம், நாயன்மார்களில் ஒருத்தர் கதை கேட்க வேண்டாமா? ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. சோமாசிமாற நாயனார். சோமாசி என்றால் என்னவோ ஏதோ என்று சிரிக்க வேண்டாம். சோமயாகம் பண்ணிய சோமாயாஜிதான் சோமாசி என்றாகியிருக்கிறது. நாயன்மார்களில் சமூகத்தின் அத்தனை பிரிவைச் சேர்ந்தவர்களும் இருப்பார்கள். தீண்டாதாராக பயிர் பார்த்து கொண்டிருந்த நந்தனாரிலிருந்து வேடர், கண்ணப்பர், செம்படவர், அதிபத்த நாயனார், வண்ணான் வேலை பண்ணினவர் திருக்குறிப்பு தொண்ட நாயனார், குயவர் திருநீலகண்டர் என்றிப்படி போய் சேர, சோழ, பாண்டிய, பல்லவ ராஜாக்கள் வரையில் அத்தனை ஜாதிகளையும் 63 நாயன்மார்களில் பார்க்கிறோம். இவர்களில் ஞானசம்பந்தர் உள்பட 12 வைதீக பிராமணர்கள் இருக்கிறார்கள். இவர்களில் ஒருத்தர் தான் சோமாசிமாறர். பேரளத்துக்கு கொஞ்ச தூரத்தில் அம்பர், அம்பர் மாகாளம் என்று இரட்டை ஊர்கள் அடுத்தடுத்து இருக்கின்றன. அந்த அம்பரை சேர்ந்தவர்தான் சோமாசிமாறர். அம்பரான் சோமாசி மாறனுக்கு என்றே திருத்தொண்டத் தொகையில் சுந்தரமூர்த்தி அவரை சொல்லியிருக்கிறார்.
சுக்ல யஜூர்வேதியான அவர் சோமயாகம் செய்த இடம் என்று இன்றைக்கும் அம்பருக்கும் அம்பர் மாகாளத்துக்கும் நடுவிலுள்ள ஒரு மண்டபத்தை சொல்கிறார்கள். வைகாசி மாச ஆயில்யத்தில் அந்த யாகத்தை ஞாபகப்படுத்தி உற்சவம் நடத்துகிறார்கள். அதில் சுவாரஸ்யமான அம்சங்கள் உண்டு. அது சம்பந்தமாகத்தான் கதை சொல்ல வந்தேன். நாமாக ஈஸ்வரனை வரவழைக்க முடியாத போது நமக்காக குருவை அல்லது குரு ஸ்தானத்திலுள்ள ஒரு பெரியவரை கொண்டு அவனை வரவழைத்து கொண்டு விடலாம் என்கிற கதை. பெரிய புராணத்தில் சோமாசி மாறரை பற்றி சொல்லும்போது அவர் யாக கர்மாவின் மூலமே பரமேஸ்வரனை பிரீத்தி செய்துவிடலாம் என்ற அபிப்பிராயத்தை உடையவர் என்றும் திருவாரூருக்கு போய் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை ஆச்சிரயத்து அதன் மூலமே சிவசாயுஜ்யம் அடைந்தார் என்றும் மாத்திரம் சொல்லி அதோடு விட்டிருக்கிறது. ஸ்தல புராணங்களிலிருந்து அவர் பண்ணின சோமயாக கதையை சுவாரஸ்யமான கதை என்றேனே, அதை தெரிந்து கொள்கிறோம். அநேக ஸ்தல புராணங்களைப் போல இது ஜனங்களுக்கு தெரியாததாக இல்லாமல் அந்த சீமைகளில் இன்றைக்கும் பிரபலமாக இருப்பதால் இதற்காகவே உற்சவம் கூட நடத்துவதால் அத்தென்டிக் ஆனதுதான், ஆதாரபூர்வமானதுதான் என்று தெரிகிறது. இப்படி சொன்னதால் ஜனங்களுக்கு அதிகம் தெரியாத ஸ்தல புராணங்கள் ஆத்தென்டிக் இல்லை என்று அர்த்தமில்லை. சோம யாகத்தினால் பரமசிவனை பிரீத்தி பண்ண வேண்டும். அதிலே நாம் கொடுக்கிற ஆகூதிகள் அக்னி முகமாக அவனை சென்றடைகின்றன என்று வெறுமனே ஒரு நம்பிக்கையின் மூலம் தெரிந்து கொண்டால் போதாது. ஈஸ்வரனே பிரத்யக்ஷமாக யஜ்ஞத்துக்கு வந்து ஆகூதியை வாங்கி கொள்ள வேண்டும் என்று சோமாசிமாறருக்கு ரொம்ப தாபமாக இருந்தது. அதே சமயத்தில் நமக்காவது ஈஸ்வரனே நேரே வந்து தர்சனம் தந்து ஆகூதிகளை வாங்கிக் கொள்வதாவது, அவனை வரவழைக்கிற அத்தனை சக்தி பக்தி நமக்கு ஏது என்றும் இருந்தது. ஆனாலும் ஆசை மட்டும் விடவில்லை. அதனால் ஈஸ்வரனின் பரம பக்தராக அவனோடு நெருங்கியவராக யாராவது இருந்தால் அந்த பெரியவரிடம் போய் வேண்டிக் கொண்டு நம்மால் முடியாததை அவரால் நடத்தி கொள்ளலாமே. இப்படி நமக்காக ஈஸ்வரனை வரவழைத்து தரக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று தேடிக்கொண்டிருந்தார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து சுவாமியிடம் சுவாதீனம் கொண்ட சுவாமிகள்.
அப்போதுதான் அவர் திருவாரூரில் இருந்த சுந்தரமூர்த்திகளை பற்றி கேள்விப்பட்டார். அவருக்கும் ஈஸ்வரனுக்கும் இருக்கப்பட்ட அத்தியந்த உறவை பற்றி கேள்விப்பட அவருக்கு ரொம்ப விசித்திரமாகவும் இருந்தது, அதிசயமாகவும் இருந்தது. அந்த சுவாமிகள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஊரிலுள்ள எல்லா சுவாமிகள் மாதிரியும் இல்லாமல் ரொம்ப மாறுதலாக இருந்தார். சுவாமிகள் என்றால் பொதுவாக ஒட்ட ஒட்ட கிடந்து கொண்டு ஒரு கோவணத்தை கட்டிக்கொண்டு பெண்ணாவது பொன்னாவது என்று இருப்பார்கள். ஆனால் இவரானால் சோகாசாமி மாதிரி இருப்பதாக தெரிந்தது. குங்கும பொட்டும் ஜவ்வாது பொட்டுமாக ஏக அலங்காரமாய் இருப்பாராம். அதோடு கேட்டாலே ஷாக் அடிக்கிற மாதிரி போகப்படாத வீட்டுக்கு போகிறவராம். இருந்தாலும் ஈஸ்வரன் அவருக்கு ரொம்பவும் அத்தியந்தமாம். பொன் வேணும் பெண் வேணும் என்று அவனையே இவர் கேட்டால் அவனும் உடனுக்குடனே அப்படியே கொடுக்கிறானாம். போகப்படாத வீட்டுக்காரி இவர்கிட்டே கோபித்து கொண்டால் இவருக்காக ஈஸ்வரனும் அந்த போகப்படாத இடத்துக்கு நடையாக நடந்து தூது சொல்லி அவளுடைய கோபத்தை தீர்த்து வைத்து இவர் அங்கே மறுபடி போகும்படி சகாயம் பண்ணுகிறானாம். சுவாதீனத்திலே இவர் ஈஸ்வரனையே எடுத்தறிந்து கூட பேசுகிறாராம். இவர் பொய் சத்தியம் பண்ணி கண்ணவிந்து போனால் அதற்காக ஈஸ்வரனை திட்டுவாராம். ஏனையா என் கண்ணை பறிச்சே, நீ நன்னா இருப்பியா, வாழ்ந்து போதீரே என்பாராம். மீனாட்சியம்மை பதிகத்தின் அடிகள் வாழ்ந்து போதீரே என்றே முடியும். அதாவது நீ நன்றாக வாழ்வாய் என்று சொல்கிற மாதிரி சொல்லும்போதே நீ வாழ்வாயா என்ற அபிப்பிராயத்தை தெரிவிப்பது. எனக்கு இத்தனை கஷ்டம் கொடுத்தியோன்னோ நீ நன்னா இறப்பா என்றால் என்ன அர்த்தம்? இப்போதும் கூட நீ வாழ்ந்தே என்று சொல்லும்போது என்ன அர்த்தத்தில் சொல்கிறோம்? இப்படி அந்த சுவாமிகள் ஈஸ்வரனையே கடிந்து கொள்கிறாராம். ஈஸ்வரனும் உடனே கண்ணை கொடுக்கிறானாம். இவருக்கு ஏதோ திருட்டு போனால் நீ இருந்து என்ன பிரயோஜனம், எத்துக்கிருந்தீர் என்று சுவாமியை அதட்டுகிறாராம். உடனே சுவாமி திருடர்களையே திரும்பி வந்து கொள்ளையடித்ததையெல்லாம் கொட்டிவிட்டு போக பண்ணுகிறாராம். மிரட்டி உருட்டியும் கூட சுவாமியிடம் காரியம் சாதித்துக் கொள்வதால் அவருக்கு வன்றொண்டர் என்றே பேராம். தொண்டர்கள் என்றால் அடங்கி ஒடுங்கி கிடப்பார்கள் என்றால் இவரோ வன்மையாக கண்டித்து பேசி எஜமானனிடம் காரியம் வாங்கிக் கொள்ளும் வன் தொண்டராயிருக்கிறார். இவர் விசித்திரமான தொண்டராய் இருக்கிறார் என்றால் சுவாமியும் அதைவிட விசித்திரமாக இவர் சொல்கிறபடியெல்லாம் கேட்கிற இன்னொரு யதோக்தகாரியாக இருக்கிறார் என்றெல்லாம் சோமாசிமாறர் நினைத்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.